வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம் அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லாயிருக்கலாம் வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம் அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துகிட்டா நல்லாயிருக்கலாம் உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா உன்னை கேட்டு என்னை கேட்டு ஒருவன் நடக்கும் நாடகத்தை நிற்க முடியுமா ஒன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும் தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே